எல்லாரும் நல்லா இருங்க, புண்ணியமாக இருங்க. வாமா, குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கவள வா, ஒரு வாரம் வாங்கிக்கா. என்னென்னு கேளு, காலில் வந்துட்டு வா, தாத்தாவை கும்பிட்டு வா போ. என்னம்மா வேணும் உனக்கு?
வேலை வேலை job.
S. How many examination? என்ன education?
Engineering.
Engineering. Your husband
BSc chemistry.
எவ்வளோ உண்டு? அப்படியே எங்கே இருக்கார்?
Bangalore.
கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. உட்காருக்கா. இது யாரு?
இது பெரிய பொண்ணு.
இது சின்ன பொண்ணா?
ஆ.
சின்ன பொண்ணு சேலை.
நடுப்பு.
தாத்தா பார்த்து பயப்படுதியா? இரு. அப்படி நிதானமாக கண்ணை மூடு பார்ப்போம். ஒரு இடத்துக்கு ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருக்கியோ, அங்கேருந்து பதில் வந்துருச்சா? உன் பயோடேட்டாலாம் ஓகேன்னு வந்துடுது. ஆனால் சேலரியெல்லாம் காணாது. அவங்க உன்ன மாதிரி 18 பேர் வச்சுருக்காங்க. அதனால் உன்னை வேலையை கூப்பிடலை. அடுத்த இடத்துக்கு போடுது. சரியா? 3 மாதத்தில் உனக்கு நான் வேலை வாங்கி தரேன். உன் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றுக்கு நல்லா வழி பண்ணி தரேன். நல்லா வெற்றி அடைவாய்.
என் பையனுக்கு எப்பயுமே இரும்பல் சாமி. பையனுக்கு எப்பயுமே இரும்பல் வந்துட்டே இருக்கு.
அதெல்லாம் தீர்ந்துடும். பக்கத்தில் வாடா, கொண்டா நான் பார்க்குறேன். கண்ணை மூடு, உன் பிள்ளைய பார்ப்போம். உணவு குழாயிலையோ மூச்சு குழாயிலையோ எந்த குறையும் இல்லை உன் பிள்ளைக்கு. புரியுதா? இது ஒரு சாதாரண விஷயம். நல்லாயிருவான். போய்ட்டு வா, ஓடு. உனக்கு என்னம்மா வேணும்?
எங்கள் வீட்டில் பிரச்சனை.
வாய் அடக்கியாச்சுன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். பொறுமையாயிரு. அடுத்த முறை வரும்பொழுது உனக்கு நான் விளக்கம் சொல்லுதேன்.
சரி.
என்ன வா, நல்லா இரு செல்லக்குட்டி அம்மா, நல்லா இரு, தங்கமாக இருப்போ. ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை. கை கொடு பார்ப்போம். ஆ, எல்லாத்தையும் பேசி சமாளித்து ஏமாத்திடுவா. என்ன ஏமாற்ற முடியாது. என்ன யார் யார்கிட்ட என்ன சொன்னால் இவங்க நம்புவாங்கங்கிற மாதிரி டெக்னிக்கலாக பேசி பழகிருக்க நீ. கால் வந்துட்டு வா.
வா, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. இந்த சாமியை பார்க்க வந்தோம் நம்மளை நெகட்டிவாக சொல்லிட்டாரே அப்படி நினச்சி நீ வருத்தப்படக்கூடாது. என்ன வேணும் உனக்கு?
Education I should do properly.
என்னம்மா
Education நல்லா பண்ணணும்.
என்ன படிக்கிறப்போ?
இப்போது செகண்ட் பியூசி ரிசல்ட், அப்புறமா டிகிரி.
கண்ணை மூடு பார்ப்போம். இன்னும் 3 இயர்ஸ் நீ படிக்க வேண்டியிருக்கு. வெற்றியாக்கி தரேன், படிச்சிருவேன். உன் இஷ்டப்படி கல்யாணம் நடக்கணும்னு உன் உள்ளத்தில் ஒரு ஆசை தோணும். அப்பொழுது என்னை நீ கேட்காம முடிவு எடுத்துடக்கூடாது. உன்னை உயர்வாக வாழ வைப்பேன். போய்ட்டு வா, மகிழ்ச்சியாக இருப்பேன். போய்ட்டு வா, சந்தோஷமாக இரு, நல்லா இரு, வெற்றியாக இரு. உத்தரவு முடிஞ்ச பிறகு பக்கத்தில் வரக்கூடாது.
வீட்டுக்கு பாம்பு வந்துச்சு, அது நல்லதா கெட்டதா?
நல்லது தான், தெய்வீகம். இந்தா நல்லா இரு, போய்ட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திருநெல்வேலி சீமையிலே மச்சான், ஏ மச்சான், பேட்டையிலிருந்து வந்த புள்ள காலில் விழுந்துட்டு வாம்மா. அத்தானு நீதானே, சட்டை போத்தானு நீதானே. நல்ல காலில் விழுந்துட்டு வா. நல்ல பிள்ளை. அது தப்புலா தப்புலா. இந்தாங்க இந்தாங்க. ஆ ஓகே, சந்தோஷம். உன் வீட்டுக்காரருக்கும் உனக்கும் மனநிலைகள் ஒத்து தெளிவாக போகணும்னு சொன்னால் ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவனும் சொல்லுதான், நீயும் சொல்லுத. ஆனால் இந்த வயிறு எப்போ பார்த்தாலும் குழந்தை உண்டானது மாதிரி காட்டுதே தவிர அது பிள்ளையா இல்லையே சாமி. இந்த சோதனையிலிருந்து விடுதலை கிடைக்குமா? ஆனால் அப்படி எதுக்காக இந்த தோற்றம் காட்டுது? அது நோயா அல்லது சேயா? சேயினா என்னப்பா? சேயினா குழந்தை. இந்த தெளிவு கிடைக்கணுங்கிறது ஒரு கேள்வி உங்க உள்ளத்தில். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? இயற்கை உலகமே தூய்மையானதென்று இயேசு பகர்ந்தாரே. எல்லா உயிர்களும் தம் உயிர் எனவே பேசி மகிழ்ந்தாரே. அப்படி ஒரு பாட்டு அங்கே கேக்கு.
கிறிஸ்தவ மதத்தில் யார் இருக்கா? உன் வீட்டுக்காரர் இருக்கார். கால் வந்துட்டு வா. நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கள் என்று உலகப்பிதா சொன்ன போது உழவர்கள் நெசவாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். பாடலை பாடியவர் ராதா மாணிக்கனார். யார் பாடினா? ராதா மாணிக்கனார். சிறந்த இசையமைப்பாளர், ஒரு சிறந்த பாடகர். கிறிஸ்தவ பாடலை எழுதியவரும் ஒரு இந்து தான் எழுதினார், பாடியவரும் ஒரு இந்து தான் பாடினார். உன் வீட்டுக்குள்ளே இரண்டு மதத்தினுடைய வழிபாடு மனநிலைகள் ஓடுது. இரண்டு மனைவியாகவும் வாழக்கூடிய நிலைமையும் ஓடுது. அந்த நிலையிலிருந்து முடிவு வந்துவிட்டதா வரலையான்னு ஒரு சந்தேகம் உள்ளத்துக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும் உனக்கு. அதனால் நம்மளை வாழ விடாமல் ஒரு தடுதலை இருக்கோ அப்படிங்கிற ஒரு கற்பனையும் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. வருக. இப்போ உனக்கு குழந்தை வர வேணுமா? ரெண்டு பேருக்கும் இணைந்த மனதோடு வாழ வச்சா போதுமா?
குழந்த
அப்படி ஒரு முடிவே ஆயிடுதா? ஆ, புரியல.
ரெண்டு பேருமே குழந்தை எதிர்பார்ப்பாங்க. இருந்தாலும்
கண்ணை மூடு. ஆ, ஆம்பளை பையன் பிறப்பான். இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்ரு. அசன கடாயை வெட்டுவீங்க. என்ன கடாய் வெட்டுவீங்க? என்ன வெட்டுவீங்க? அசன கடாயை வெட்டுவான் அவன் கிறிஸ்தவ கோயிலில் போய். நீ நம்ம கருப்பசாமிக்கு கடாயை வெட்டிடுவ. ஆனால் என் கோயிலில் இல்லை, வேறு கோயிலில். ஏன்னா நம்ம கோயிலில் உயிர் பலி கிடையாதுல. அதனால் ஆம்பளை பையன் பிறப்பான். வெற்றிகரமாக நடந்துக்கோ, சந்தோஷமாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு. கருப்பசாமிக்கு திருநெல்வேலியிலிருந்து பம்பாய் வர தொடர்புள்ளவனை காட்டுது. யாருப்பா அது? திருநெல்வேலியிலிருந்து பம்பாய் வர கடன் என்னப்பா? வாயா, அவர் வரட்டும். பம்பாய் என்னென்ன பம்பாயில் இருந்தீங்களா? எவ்வளோ காலம் இருந்தீங்க? வாங்க. சித்தி இருந்தால் அப்போ நான் கூப்பிட முடியும். உங்கள் சித்தி அப்போ டெல்லியில் இருந்தால் கூப்பிட முடியுமா? என்னடா சீட்டா போகலாம் போகலாம் தாள.
என்னப்பா வேணும்? உட்காரலாம்.
மகளை நல்லா வாழ வச்சு, என் மகள் குழப்பத்தில் இருக்க மகளை நல்லா வாழ.
நான் சொன்னால் நீ வருத்தப்படக்கூடாதுல்ல. உன் மகளுடைய பிடிவாதத்தின் காரணத்தினால் நீ என் கூட வேண்டாம், உன் கூட என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் சொல்லி உன் பிள்ளை இப்போ குழம்பிக்கிட்டு இருக்கு. புரியுதா? ரெண்டு பேரையும் இணைந்து வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு உன் பிள்ளைகிட்ட கொடு. வாழ்க்கை உயரும், இணைப்பும் இன்பமும் பெருகும், கடன்களும் தீரும், ஆனந்தமும் பெருகும். ஆமாம், எல்லாம் சொல்லிட்டு உட்காந்துட்டியே. வீடு எத்தனை இருக்குது உங்களுக்கு? வீடு எத்தனை இருக்குது?
வீடு
ஒரு வீட்டை யாருக்கு கொடுக்க போறியே?
பொதுவில் பொதுவில் இருக்குது.
யாருக்கெல்லாம் பொதுவு?
பங்களிப்பு.
சீக்கிரமாக அதை முடிச்சிடணும், இல்லைன்னா வேறு மாதிரி பேன்னு குழம்பிடுவிய. போயிட்டு வாங்க, முடிச்சு தரேன். கருப்பசாமிக்கு நான் நினச்சது மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையணும்னு நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு லைஃப் எனக்கு கிடைக்கணும்னு ஒருத்தன் நினைக்கிறான். யாருப்பா அது? திருநெல்வேலியா? உங்களுக்கு திருநெல்வேலியா? எந்த ஊர்? பெருமாள்புரம். அப்படியா? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே. என்ன தொழில்? ஒருத்தன் நான் நினச்சது மாதிரி வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறானே, அது யாருப்பா? வாடா தம்பி வா. கல்யாணம் முடிச்சிட்டியா? பின்ன என்ன நினச்சது மாதிரி நடக்கலை? கால் வந்துட்டு வா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். கல்யாணம் முடித்த புதுசில் அவளை தெய்வம்னு நினச்ச, உண்மையா? அவளால் பெற்றோர்களை கூட நம்ம பெருசாக நினைக்கலை. ஆனால் இன்னைக்கு அவள் ஒன்றை பெருசாக நினைக்கலை. எனக்கு என்னை எப்படி சரி பண்ணணும்னு தெரியும், நீ எனக்கு தேவையில்லைங்கிறத நான் முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மனநிலை அவள் உள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குடா. அவள் மனசை திருத்தி பிரியாமல் வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். நீ இன்றி நான் இல்லை.
இன்னும் ஒரு வாரம் வாங்கிக்கலாம்ப்பா. என்னடா வேணும்?
குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்.
கண்ணை முடிக்காடா. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தூர் திருக்கோயில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் குடும்பத்தோடு போய் சாமியை கும்பிட்டு என்னையை பார்க்க வருவீங்க. அப்படி வெற்றியாக்கி தாரேன், இணைத்து தாரேன், அவன் மனத்தை பக்குவப்படுத்தி தாரேன். நல்லா இரு மகனே. ராஜகோபாலசாமி எங்கப்பா இருக்காரு? எப்பா பாளையங்கோட்டை ஏரியாவில் ராஜகோபாலசாமி இருக்காரா? கோயில் பக்கத்தில் இருக்கீங்களா? புள்ளியியல் துறை அலுவலகம் எங்கே இருக்குது? வா, கால் வந்துட்டு வா. அதான் புள்ளியியல் துறை அலுவலகத்தை காட்டுச்சே சாமி, அதான் கேட்டேன். புள்ளியியல் துறை. கேட்ட வரம் தரவே ஓடி வந்து. பிள்ளைகளுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ஒரு பொண்ணு இருக்கா எனக்கு, 10 வயசில், 11 வயசு பொண்ணு. தொழில் நஷ்டத்தில் பிறந்து நஷ்டம்.
வாரிசு வேண்டாமா ஆம்பளை பையன்?
அவள் ரொம்ப நாள் கேட்டா பொண்ணு.
என் பேர் வைப்பியா?
கண்டிப்பாக மாற்றமே இல்லை,
மாற்றம் இல்லையே, பொய் சொல்ல மாட்டியே. கால் வந்துட்டு வா. வா மகளே, ஓடியா. கருப்பசாமிக்கு வைகாசியில் ஜனனமாகும் குழந்தை, ஆம்பளை பையன் பிறப்பான். கருப்பசாமி கருப்பண்ணன் வை, உன் பிள்ளை IAS படித்து வந்துடுவான். இந்த இப்போ இருக்கிற தொழிலில் கஷ்டமும் கடனும் வச்சுருக்கிற, புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிரான் போடுதே பணம் கிடைக்க மாட்டேங்குது.
நிறைய இருக்கு. ம் ம்
வெற்றியாக்கி தரேன். 38 நாள் பொறுமையாயிரு. இந்தா நடத்திக்கா போ.
நம்பி.
நல்லா இருடா தம்பி, போயிட்டு வாடா தம்பி. கருப்பசாமிக்கு அப்படியா? சுந்தரபாண்டியபுரம், நீங்கள்லாம் போய் உட்காரலாம். சுந்தரபாண்டியபுரம்
சுந்தர பாண்டியபுரம் வாங்க. சுந்தர பாண்டியபுரம்.
நம்ம வந்து எப்போதுமே வியாழக்கிழமையில் எப்போதும் உத்தரவு எப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்காங்க. நாளைக்கு தங்கி இருந்து கேட்கணுங்கிறவங்க விபூதி வாங்கிறதுக்கு வரக்கூடாது. இன்றைக்கி கேட்டது போதும் ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் விபூதி வாங்க வரணும். எல்லாரும் வந்து இடிச்சுக்கிட்டு இடிச்சு நிற்கக்கூடாது. இதை முதல்ல உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும், கால் வந்துட்டு வாப்பா. நீ என்னென்ன ஒன்று சொல்ல மாட்டுக்க, இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாடா.
வாடா தம்பி வா. அப்பா உன் வீட்டை தேடி போனேன்டா, ஒரு குளத்துக்கரை தெரியுதுடா. இருக்கா? அந்த குளத்துக்கரையினிலே என் தங்கை முப்புடாதி குடியிருப்பாடா. இருக்காடா? அதையும் தாண்டி போனேன்டா, ஒரு ரோட்டடியில் ஒரு சின்ன கம்மாய பார்த்தேன்டா. இருக்கா? அது பக்கத்தில் அருவாளை பிடிச்சி சொல்ல மாடன் ஒருத்தன் இருக்கான்டா. இருக்கானா? கால் வந்துட்டு வா. வேலனுக்கும் ரெண்டு, அவன் வீட்டிலேயும் ரெண்டு, உன் தகப்பனுக்கு ரெண்டு மனைவி. உனக்குன்னு உள்ள உரிமையை தருவதற்கு இப்போ அந்த குடும்பம் மறுக்கு. அதனால் சுய உழைப்பில் உயர்ந்துக்கலாம்ங்கிற ஒரு முடிவு எடுத்து வெறுத்து கண்ணீர் விட்டு என்னைய பார்க்க வந்திருக்க. அவன் மனசு மாறுமான்னு கேட்டேன். ஒப்பன் மனசு மாறும், உனக்கு தருவான். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு இந்த வாப்பா ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக இருப்பேன், நல்லா இரு. இன்னிலிருந்து என்னைய ஒரு பிடி பிடிச்சிக்கா, ஜெயிச்ச பிறகு அருமை ஓடு. கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம் நலம் தரும் நாயகனே, நவசக்தி விநாயகனே. தாப்பனும் பிள்ளையும் வரலாம், கால் வந்துட்டு வரலாம். உட்காருங்க. இந்த மகனுக்கு என்னப்பா செய்யணும்?
மனநிலை சரி பண்ணி எனக்கு திருமணம்
கண்ணை முடிக்கலாம்,
நல்லா
நீங்கள் கண்ணை முடிக்கலாம். மனசிதைவு என்னும் மென்டல் டிஸார்டர் இருக்குது எனக்கு, புரியுதா? அதை குணமாக்கி தெளிவு பண்ணி வந்துருந்தேன். 65% நல்லாக்கியாச்சு. இன்னும் 20% சரியாக்கிட்டோம்னா இவன் உருப்படியான பிள்ளை ஆயிடுவான். வார பௌர்ணமிக்கு என்னையை பார்க்க வர நீ நலமாகி போகிற. கால் வந்துட்டு வா. Back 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 back.
இந்தா இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிடு, மன தெளிவு நடக்கும். 3 மாதத்தில் ஒரு திருமணத்துக்குரிய அறிகுறியவும் தந்து வெற்றியாக்குதேன், ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கலாம். தூத்துக்குடி, தூத்துக்குடி. பொய் சொல்லிட்டு வர பார்க்கையா எலுமிச்சை மரத்தை வச்சு எரிஞ்சிருவேன். வாடா தம்பி, காலில் வந்துட்டு வா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இதுவரை எத்தனையோ தொழில்களை பார்த்து தோல்வி அடைந்தவன், சில பேர்களை நம்பி பல பணங்களை இழந்து வேதனைப்பட்டு மனித நட்பே வேண்டாம் அப்படின்னு வெறுத்து வந்தவன். அதில் ஆணும் பாதிக்கப்பட்டார்கள், பெண்ணாலும் பாதிக்கப்பட்டார்கள். அதனால் இதுக்கு அடுத்து உள்ளதில் தொழிலும் வேணும், வாழ்க்கையும் உயர்த்தி கொடுக்கணும். உலகத்தில் எல்லா சாமியாரையும் பார்த்துட்டேன், எல்லா பூசாரியும் பார்த்துட்டேன், எல்லா சோதிடத்தையும் பார்த்துட்டேன், மந்திரம் மைக்காரம் அத்தனை வரையும் பார்த்தாச்சு. ஆனால் நான் ஜெயிக்கலை, அவங்க தான் ஜெயித்தாங்க என்னைய வச்சு. எப்படி அர்த்தம் என்னது?
அவங்க தான் கேட்டாங்க.
அவங்க தான் உன் பணத்தை வாங்கி ஜெயித்தாங்க, ஆனால் நீ ஜெயிக்கலை. அதனால் கடைசியாக கருப்பசாமி உன்னை பார்க்க வந்திருக்கேன். நானும் ஜெயிக்கணும், நீயும் ஜெயிக்கணும், அந்த புகழும் கிடைக்கணும். என்னைய வாழ வைக்க முடியுமா முடியாதான்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வா. ஏதாவது ஊருக்கு புறப்பட்டாச்சா? எந்தி நிற்கிறீங்க? என்னடா வேணும் உனக்கு?
தொழில் அமையணும். வயசில் நீங்கள் எனக்கு அமைச்சு தரேன்னு சொன்னீங்க. திரும்ப எனக்கு தகுந்த மாதிரி பொண்ணு அமைச்சு தரேன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதில் என்ன சந்தேகம் உனக்கு?
இல்லை சாமி, நான்
இந்த மாதத்தில் உனக்கு தொழிலுக்கு வழிவகுத்து தாரேன், புரியுதா?
சரி சாமி.
அடுத்த சனிக்கிழமை காலையில் என்னை வந்து பாரு. வெள்ளிக்கிழமை வந்து உத்தரவு வாங்கிட்டு தங்கி இருந்து சனிக்கிழமை காலையில் என்னை பார்த்து போ.
அடுத்த சனிக்கிழமை.
உனக்கு நல்வழி காட்டிட்டேன், போயிட்டு வா.